அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. டிசம்பர் மாதத்துல முதல்ல ஜென்ம ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த இணைவு வருது. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். புதுசா ஏதாவது உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணணுங்கிற ஆர்வம் பிறக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலைக்கு போகணுங்கிற ஒரு உத்வேகம் பிறக்கும். ட்ரை பண்ணா அதுல வெற்றியும் நிச்சயமா கிடைக்கும். ஆல்ரெடி நீங்க உத்தியோகத்துல இருக்கீங்க, இப்போ உத்தியோகத்துல மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் அதுக்கு இப்போ சாதகமான காலகட்டம். அடுத்து தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. ஆனா புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா முயற்சி பண்ணலாம். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழிலை ஆரம்பிக்கலாம். ஆனா ஹை லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்கேயும் போய் லாக் ஆயிடக்கூடாது. சின்ன பட்ஜெட்ல பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதத்துல கோப உணர்வுகள் சற்று அதிகமாவே வரும். உங்க ராசி அதிபதியான செவ்வாய் உங்க ராசியிலே ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கார். ஆல்வேஸ் சூரியனும் இங்க இருக்கார். அதனால அதிகமான கோப உணர்வுகள் வரும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். பேச தெரியாம எங்கேயாவது பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க.
அதிகமா கோபமான வார்த்தைகளை வெளியிடாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் நம்மளை சுத்தி இருக்கவங்க கிட்ட கோபப்படுற மாதிரியான மனநிலை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும்போதும் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்துல குடும்ப தேவைகள் சற்று அதிகரிக்கும். குடும்பத்துக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உழைக்க வேண்டிய சூழல் உண்டாகும். அடுத்து ராகு 4ஆம் இடத்துல இருக்கார். 19ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைத்து ராகு சுபத்துவம் அடையும் காரணத்தினால மாத பிற்பாதி நல்லாவே இருக்கும். ஆனா மாத முற்பாதியில 19ஆம் தேதி வரைக்கும் வண்டி வாகனம் சார்ந்த வகையில ஏதாவது தேவையில்லாத செலவுகள் உண்டாகும். உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. தாய் வர்க்கம் சார்ந்த வகையிலும் ஏதாவது மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். தாய்க்கு உடல் உபாதைகள் உண்டாகலாம். இந்த தாய் வர்க்கம் சார்ந்த வகையில கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தாயுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுலையுமே அக்கறை எடுத்துக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தையும் சரியா பராமரிக்க முயற்சி பண்ணுங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு தூக்கமின்மை சம்பந்தமான தொந்தரவுகள் வரலாம். டைமிங்க்கு சாப்பிட முடியல, டைமிங்க்கு தூங்க முடியல, எதையாவது யோசிச்சுட்டு கவலைப்பட்டுட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான நிலை இருக்கும். எப்படியும் ராகு 4ஆம் இடத்துல இருந்தா கவலை கண்டிப்பா இருக்கும். ஆனா 19ஆம் தேதிக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும். மாணவ மாணவிகளும் மாத முற்பாதியில 19ஆம் தேதி வரைக்கும் கல்வியில கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்த பாருங்க. தேவையில்லாத கவனச்சிதறல் மாணவர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்பிலிருந்து தடம் புரளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மாத முற்பாதியில அதிகமாவே இருக்கும். ஆனா 19ஆம் தேதிக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா படிப்புல ஆர்வம் பிறக்கும். பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் முயற்சி ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்த அமைப்பு எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். சுய முயற்சியினால முன்னேறுவீங்க. இந்த மாதத்துல நீங்க எந்த விஷயத்தையாவது ட்ரை பண்ணீங்கன்னா அதுல சக்சஸ் ஈஸியா கிடைக்கும். இளைய சகோதரத்துவத்தினுடைய சப்போர்ட் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இளைய சகோதர உறவு வழியில இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும். தாய் வழி சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆல்வேஸ் தாய் ஸ்தானாதிபதியும் சனி பகவான் தானே பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால தாய் வழி சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். அடுத்த 5ஆம் இடம் சார்ந்த காரகத்துவத்துல சனி பகவான் கொஞ்சம் வீக் ஆக்குவார். அதுலயும் 19ஆம் தேதிக்கு பிறகு. ஏன்னா 19ஆம் தேதி வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தை, இந்த பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் சனி பகவானை குரு பார்க்கிறார். பஞ்சமஸ்தானம் சார்ந்த காரகத்துவத்துல சனி பகவான் சில தொந்தரவுகளை உண்டாக்குவார். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தடை தாமதங்கள் உண்டாகும். ஆனா 19ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க குரு பார்வையினால முதல் 19 நாட்களுக்கு சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்துல பிரெக்னன்சி ட்ரை பண்றவங்க அலைச்சல்களை தவிர்த்துக்கோங்க. அதிகமா வெளியில அலைய வேண்டாம். ஆல்ரெடி பிரெக்னண்டா இருக்கவங்களும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கணும். குறிப்பா படிக்கட்டெல்லாம் ஏறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துக்கு உங்களுக்கு உடல் ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கும். அடுத்து 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது பிள்ளைகளால ஒரு மாதிரி மன உளைச்சல் உண்டாகும். பிள்ளைகளுக்கு உடல் உபாதைகள் உண்டாகலாம். இல்ல பிள்ளைகள் உங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான நிலை இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில தேவையில்லாத கெட்ட பெயர், தேவையில்லாத மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளோட ஒத்து போகாத நிலை இருக்கும்.
கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் சார்ந்த வகையில கொஞ்சம் அவேர்னஸோடு இருக்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய நடத்தைகளையும் கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது பெற்றோர்களுக்கு முக்கியமான கடமைன்னு இந்த நேரத்துல அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா பிள்ளைகள் தேவையில்லாத கெட்ட நண்பர்களுடைய சகவாசங்கள்ல சிக்கிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து காதல் உறவுல இந்த நேரம் கொஞ்சம் டஃபா இருக்கும். அதுலயும் குறிப்பா 19ஆம் தேதிக்கு பிறகு காதல் உறவு சார்ந்த வகையில ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். உங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். காதல் உறவுல கசப்பான நிலை உண்டாகலாம். ஒரு சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமண உறவை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்குது. 7ஆம் இடத்து அதிபதி உங்க ஜென்மராசியில இருக்கார். இந்த மாதத்துல மேஜரா எதுவும் ட்ரபிள் இல்லை. இருந்தாலும் இயற்கையான வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகும். கணவன் மனைவிக்குள்ள வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகும். சுக்கிரன் இந்த மாதத்துல ஜென்மஸ்தானத்துல இருக்கிறதுனால மேஜரா ட்ரபிள் கொடுத்துறாது. 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார், 7ஆம் இடத்து அதிபதியை குரு பார்க்கிறார். இந்த அமைப்பினால வாழ்க்கை துணையோடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகும். சனியுடைய பார்வையும் 7ஆம் இடத்துக்கு பதியும் காரணத்தினால 7ஆம் தேதிக்கு பிறகு களத்திர ஸ்தானாதிபதியையும் சனி பார்ப்பார். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள்ல சின்ன சின்ன தடங்கல்களை ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்க காதல் உறவை திருமணமா கன்வெர்ட் பண்றதுக்கும் இது சாதகமான காலகட்டம் தான். ஆனா சில தடங்கல்கள் அவசியம் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு பிடிக்காது. வரப்போற மனைவிய உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது. தடங்கல்களுடன் கூடிய சுப முயற்சிகள் இந்த காலகட்டத்துல சாதகமா முடியும். திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அவங்களால அனுகூலம் ஆதாயம்ங்கிறது இருக்கும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடியை விட போன மாதத்தை விட இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஏதாவது புதிய மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா பண்ணணும். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறதுக்கான நிலை ஒரு சிலருக்கு உண்டாகலாம். அதை சரியா பயன்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உண்டாகலாம். கல்வி சார்ந்த விஷயங்களாலேயோ அல்லது வேலை தொழில் நிமித்தமாவோ ஒரு சிலர் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல வேண்டிய நிலை இருக்கலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய நிலை இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வீட்டுல ஒன்னா சேர்ந்திருக்கும் பட்சத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இல்ல நான் வெளியில எங்கேயும் போல, எப்பவுமே குடும்பத்தாரோட சேர்ந்து தான் இருக்கிற மாதிரியான நிலை இருக்குன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பா குடும்பத்துல பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதங்கள் வரலாம். பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். ஓவராலா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசி விருச்சக லக்ன அன்பர்களுக்கு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் நலம், குழந்தைகள் சார்ந்த விஷயம், பூர்வீகம் சார்ந்த விஷயம், இதுலலாம் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்க கூடாது. மனசை தெளிவடைய வைக்கணுமே தவிர மேலும் மேலும் யோசிச்சு கவலைகளை அதிகப்படுத்தி மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடாது.
நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் பண்ணுங்க. ரிலாக்ஸாக ட்ராவல் பண்ணுங்க. லைஃப் நல்லாவே இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த நாட்டத்தை கொஞ்சம் அதிகரிச்சுக்கோங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.